சின்ன பையா சின்ன பையா சிரிக்காதடா, நீ சிரிச்சு போட்டு சிரிச்சு போட்டு அழுவாதடா. அப்பங்காரன் உதைக்கிறான்டா சின்ன பையன, அட அப்பங்காரன் உதைக்கிறான்டா சின்ன பையன, அவன் ஆட்டி போட்டு ஏட்டி போட்டு உதைக்கிறான்டா. சின்ன பையா சின்ன பையா சிரிக்காதடா, நீ சிரிச்சு போட்டு பின்னாடி அழுவாதடா. ஆத்தா சொன்னா பேச்ச கேட்டு நடந்துக்கிடணும், நீ அப்படி இல்லை இப்படி இல்லை சொன்னா போதுமே. ஆத்தா சொன்னா பேச்ச கேட்டு நடந்துக்கிடணும், நீ அப்படி இல்லை இப்படி இல்லை சொன்னா போதுமே. கும்மாங்குத்து விழும் பாரு சின்ன பையா, அட கும்மாங்குத்து விழும் பாரு சின்ன பையா. நீ கேட்டுக்கிட்டு எங்கடா போற எங்க பையா, கேட்டுக்கிட்டு ஓடாதடா சின்ன பையா. சின்ன பையா ஒரு சின்ன பையா, என் செல்ல பையா நீ செல்ல பையா. பாடங்களை நீதானே படிக்கிற, நீ படிச்சு போட்டு என்னதான் கிழிக்கிற. பாடங்களை நீதானே படிக்கிற, படிச்சு போட்டு என்னதான் கிழிக்கிற. சின்ன பையா சின்ன பையா சிரிக்காதடா, சிரிச்சு போட்டு பின்னாடி அழுவாதடா, அழுவாதடா, அழுவாதடா நீ.